காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் 4, பகுதி 395. பாத்திரம் தேய்ப்பது போல. பாஷை, பேச்சு, மனஸ் எல்லாம் அடிபட்டு போகும் சமாச்சாரம் பேசிக்கொண்டிருந்தோம். அதில் உபமானத்துக்கு செப்பு சொம்பை கொண்டு வந்தேன். அது எத்தனையோ நாளாக கும்பியிலே புதைந்து அழுக்கு காய்ந்து கனமாய் பிடித்து கொண்டிருக்கிறதாக வைத்துக்கொள்வோம். அத்தனை அழுக்குக்கும் உள்ளே சொம்பு இருப்பது வாஸ்தவம். ஆனால் அதனால் என்ன பிரயோஜனம்? அதை எத்தனை நாள் எத்தனை புளி போட்டு உரிமட்டை மண் இதனாலெல்லாம் தேய்க்க வேண்டிய இருக்கிறது. களிம்பு லேசிலே விடுகிறதா? அதிலே பிடித்திருக்கிற பச்சை எல்லாம் போய் அது பளிச்சென்று ஆவதற்குத்தான் இத்தனை தேய்ப்பதாக நாம் சொல்கிறோம். ஆனால் வாஸ்தவத்தில் தேய்ப்பதெல்லாம் களிம்பு போவதற்கு மட்டும்தான். அழுக்கு எல்லாம் போன பிற்பாடு பாத்திரம் தானே பளிச்சென்று இருந்து விடுகிறது. நாம் ஆக்கவில்லை, பாத்திரத்தை நாம் புதுசாக பண்ணவில்லை, அதனுடைய பரிசுத்தத்தையும் நாம் பண்ணவில்லை. தடிப்பாக அதை மூடியிருந்த அசுத்தத்தையே எடுத்தோம், அவ்வளவுதான். இந்த செப்பு பாத்திரம் மாதிரி தான் ஆத்மா இருக்கிறது. அது தெரியாதபடி அதன் மேலே ஏக அழுக்கை அப்பிக் கொண்டிருக்கிறோம். நம் மனசினாலே நினைக்கிற எண்ணங்கள், வாயாலே சொல்கிற வார்த்தைகள், உடம்பாலே செய்கிற காரியங்கள், இவற்றாலெல்லாம் கும்பி மண்ணை கொண்டு வந்து கனமாக படிய விட்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது உள்ளுக்குள்ளே ஆத்மா இருக்கிறது என்றாலும் அதை தெரிந்து கொள்வதற்கு பரிசுத்தி பண்ணத்தானே வேண்டும். முதலில் மனோ வாக் காயங்களால் பண்ணின கெட்டவையெல்லாம் போக அதே மனோ வாக் காயங்களாலேயே அநேக நல்லதை பண்ணி தேய்த்து தேய்த்து அலம்ப வேண்டும். கும்பி மண் போக வேறே மண், மட்டை புளி போட்டு தேய்க்கிற மாதிரி முடிந்த முடிவிலே பார்த்தால் இந்த மண், மட்டை, புளி எல்லாமும் அசுத்தம்தான். சத்வகுண விருத்திக்கு புளி ஆகாது. சாதுக்கள் சன்னியாசிகள் புளியை தள்ளித்தான் ஆகாரம் பண்ண வேண்டும். ஆனாலும் ஆரம்பத்திலே இவைதான் அசுத்தத்தை போக்குகிறவை. கடைசியில் சுத்த ஜலத்தை விட்டு பாத்திரத்தை அலம்புகிற போது கொஞ்சம் கூட மட்டை, மண், புளி கோது இல்லாமல் அலம்புகிறோம். எதனால் அசுத்தத்தை போக்கினோமோ அதையும் அசுத்தம் என்று சுத்த ஜலத்தை கொட்டி அகற்றுகிறோம். இதே மாதிரி கடைசியில் மனோ வாக் காயம் எல்லாவற்றையுமே ஆத்மாவை அசுத்தி செய்பவைதான் என்று ஞான விசார தீர்த்தத்தின் தாரையில் அலம்பி அப்புறப்படுத்திவிடத்தான் வேண்டும். அதற்காக முதலிலேயே அழுக்கு கப்பி களிம்பு பிடித்திருக்கிற பாத்திரத்தில் வெறும் சுத்த ஜலம் விட்டு அலம்பினால் போதுமா? இப்படித்தான் ஆரம்பத்திலேயே ஆத்ம விசாரம் மட்டும் போதும் என்று பண்ணுவது. ஆரம்பத்தில் மனசிலே பிரேமை, பக்தி முதலிய நல்ல எண்ணங்களோடு, கட்டுப்பாடு, வினயம் முதலான குணங்களோடு, சரீரத்தாலும் வாக்காலும் சாஸ்திரம் சொல்லுகிற சடங்கு கர்மாக்கள், பரோபகாரம் முதலான சத்கர்மாக்கள் பண்ணி ஜன்மாந்திரமாக தடிப்பேற்றிவிட்ட கெட்டவற்றையெல்லாம் தேய்த்து அப்புறப்படுத்த வேண்டும். அப்புறம்தான் இந்த நல்ல சமாச்சாரங்களிலும் கூட ஆத்ம அனுபவத்தின் சாஸ்வதமான சாந்தமும் ஆனந்தமும் இல்லை என்பதனால் இவற்றையும் ஞான தீர்த்தத்திலே அலம்பி அகற்ற வேண்டும். தியானம் பண்ணுவது என்பதாக ஒன்று செய்வதும் கூட ஆத்மாவாக இருப்பதற்கு அந்நியமானதுதான். அதையும் நிறுத்திவிட்டு வெறுமே ஆத்மாவாக இருப்பதே முடிவு. ஆனால் அது கடைசியில்தான். அந்த கடைசி கட்டம் எப்படி நடக்கிறது என்பதை புத்தியாலோ வார்த்தையாலோ விளக்கி வைக்க முடியாது. ஏனென்றால் புத்தி, மனஸ், வாக்கு எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு நிலை அது. இப்போது அடிக்கடி கேள்விப்படுகிற உபனிஷத் கொட்டேஷன் அப்படித்தான் சொல்கிறது. இவற்றுக்கு அகப்படாத நிலையை இவற்றால் எப்படி விளக்குவது? அங்கே போன அப்புறம் மனசும் வாக்கும் சரீர பிரக்ஞையுமே போய்விடுவதால் இவற்றாலே பண்ணும் பாபம் மட்டும் இல்லாமல் புண்ணியமும் கூட இல்லாமல் போய்விடுகிறது. மனசுக்கும் வாக்குக்கும் எட்டாததை பிடித்து விட்டவன் அப்புறம் நான் ஏன் இன்னின்ன புண்ணியம் பண்ணவில்லை, நான் ஏன் இந்தந்த பாபத்தை பண்ணினேன் என்றெல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பதில்லை என்று அந்த உபனிஷத்திலே சொல்லியிருக்கிறது. செயலை புரிந்து அதற்கான பலனை அனுபவிக்கிற கர்த்தாவாக ஆத்மா இல்லை. அப்படி இல்லாத அதுவே தான் என்று இவனுக்கு தெரியும். ஆதலால் இப்படி இருக்கிறான். ஆனால் தானை தெரிந்து கொள்ளாத நாம் அவன் மாதிரி சும்மா இருக்க முடியாது. தேய்த்து சுத்தம் செய்கிற மண், புளி முதலான சாமான்களை சுத்த ஜலத்தினால் அலம்பி அப்புறப்படுத்திய பிறகு இந்த சுத்த ஜலமும் கூட செப்பு சொம்பில் ஒட்டி கொண்டிருக்க விடுவதில்லை. அந்த ஜலம் இருந்தால் கூட களிம்பு பிடிக்கத்தான் செய்யும். அதனால் ஜலத்தையும் ஒட்ட துடைத்து விட்டே வைக்கிறோம். அப்படித்தான் ஆத்ம ஞான சித்தியை ஒருத்தன் பெற்றுவிட்ட பின் தியானமும் ஆத்ம விசாரமும் கூட போய்விடுகின்றன. நன்றாக தேய்த்து ஈரம் போக ஒட்ட துடைத்து வைத்தால் கூட நாள்பட்டால் காற்றிலே கரைந்திருக்கிற வஸ்துக்கள் பட்டுப்பட்டே சொம்பில் பச்சை ஏறிவிடும். அதனால் அடிக்கடி தேய்த்து வைத்து கொண்டேதான் இருக்க வேண்டும். ஆத்ம நிஷ்டை விஷயமும் இப்படித்தான். எத்தனையோ சம்ஸ்காராதிகளால் சுத்தி பண்ணின பின்பு ஆத்ம அனுபவம் வருவதும் ஆரம்பத்தில் மின்னல் வெட்டுகிற மாதிரி இருந்துவிட்டு மறைந்துதான் போய்விடும். மின்னலுக்கும் மின்னல் கண் கொட்டுகிற மாதிரி இருந்து போய்விடுகிறது என்று கேனோபனிஷத்தில் சொல்லியிருக்கிறது. உள்ளே நித்திய நிரந்தர மின்னலாக அது இருப்பதை நாராயண சூக்தத்தில் விரிவாக வர்ணித்திருந்தாலும் அனுபவத்திலே பார்த்தோமானால் அது எத்தனையோ சாதனைகளுக்கு பிறகும் மின்வெட்டு மாதிரி வெட்டிவிட்டு போவதாகத்தான் நீண்ட காலம் இருக்கிறது. அப்படி உள்ளவரை அந்த ஆத்ம அனுபவ மின்னல் மறைந்த பிற்பாடு ஒரு தரம் தேய்த்து பளிச்சென்று வைத்த சொம்பை மறுபடி தேய்க்கிறது போல அனுஷ்டானங்களையும் மற்ற சத்கர்ம சாதனைகளையும் தொடரத்தான் வேண்டும். இப்படி செய்து கொண்டே போய் முண்டக உபனிஷத்திலே சொல்லி இருக்கிறார் போல கர்மா எல்லாம் நாசமாகி ஹிருதயத்தில் வாசனா முடிச்சு அவ்வளவும் தெரித்து விழுந்த பிற்பாடுதான் ஆத்ம சித்தி சாஸ்வதமாகிறது. அப்போது செம்பு செம்பாக இல்லாமல் தங்கமாக ஆகிவிடுகிறது. அப்புறம் களிம்பு பிடிக்காது. தங்கம் கூட காலக்கிரமத்தில் பளபளப்பு குறைந்து மெருகு போட வேண்டியதாக இருக்கிறது. ஆத்மா அதற்கும் மேலே, என்றைக்கும் ஜுவலிப்பு குறையாத சூரியன் மாதிரி.